குருமஜ்ஜே ஸ்திதம் விஸ்வம் விஸ்வமஜ்ஜே ஸ்திதோர் குருஹு குருர் விஸ்வம் நச்சான்யோஸ்தி தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை நாம் பன்னிரண்டு ராசிகளுக்கு பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கப் போகிறது. இந்த விஸ்வா விஸ்வாவசு புத்தாண்டினுடைய சிறப்பு பலன்களை பன்னிரண்டு ராசிகளுக்கு நம்ம எப்படி இருக்குதுன்றது பார்ப்போம். புத்தாண்டினுடைய பலன்கள் எப்படி சொல்லுவாங்க அப்படின்றது ஒரு கண்ணோட்டம் இருக்கு. அதாவது ஆண்டு கிரகங்களாகிய குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பயிற்சிகள், இந்த பயிற்சிகளின் அடிப்படையில தான் நமக்கு வந்து புத்தாண்டு பலன்களை சொல்லுவோம். மிக முக்கியத்துவமா பார்க்கக்கூடியது என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மூணு கிரகங்களுக்கு பயிற்சி நடக்கிறது. சனி பயிற்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிந்து விட்டது. அதுக்கப்புறம் வந்து குரு பயிற்சி என்பது மே பதினைந்தாம் தேதி நடக்கப் போகிறது. சர்ப்ப கிரகங்களாகிய சாயா கிரகங்களாகிய நிழல் கிரகங்களாகிய ராகு கேது பயிற்சி என்பது ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நடக்கப் போகின்றது. ஆக மூணு பயிற்சிகளை முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகின்ற காரணத்தினால் மிக விசேஷமான பலன்கள் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு நம்ம சூப்பராக எதிர்பார்க்கலாம். காரணம் என்றால் சனி பகவான் வந்து தன்னுடைய சொந்த ராசிகளாகிய மகர ராசி கும்பராசியில் இருக்கும்போது உலகத்துக்கே ஏழரை, உலகத்துக்கே ஏழரை என்ன உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு இல்லையா? உலகத்திலேயே பல சிக்கலும் வந்துடும். ஏன்னா காலபுருஷ தத்துவ ராசிக்கு பத்தாம் வீடு பதினொன்னாம் வீடாக சனி பகவான் வீடுகள் வரும். சனி பகவான் தான் கர்மகாரகன் ஆயிட்டு உலகத்துல எல்லா விதமான அவலங்களும் நடந்துரும், நடத்தி முடிச்சிட்டாரு. இப்போ குரு அதாவது சனி பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு செல்கிறார். அதாவது குரு பகவானுடைய வீட்டுக்கு செல்கிறார். அதனுடைய பொருள் என்ன? குரு பகவான் வீட்டுக்கு செல்றார் என்றால் சனி பகவானுடைய குரோரத்தன்மை குறைந்து விடும். காரணம், முழு சுபராகிய குரு வீட்டில் அவர் வந்து சனி பகவான் வந்து கால் எடுத்து வைக்கிறார். இப்போ மே அதாவது ஏப்ரல் பதினான்காம் தேதி புத்தாண்டினுடைய பலன்கள், புத்தாண்டு சமயத்துல பிறக்கின்ற சமயத்துல கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சூரிய பகவான் வந்து உச்சத்துல மேஷத்துல இருக்கிறார். ஏன்னா அவர் நுழைகின்ற நேரம் என்று தானே நமக்கு புத்தாண்டு குறிக்கிறது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து கன்னி ராசியில கேது பகவான் உட்கார்ந்திருக்கிறார். துலாம் ராசியில சந்திர பகவான். அதுக்கப்புறம் வந்து சூரியன், புதன், சனி, சுக்கிரன், நான்கு கிரகங்கள் வந்து நமக்கு மீனத்தில் இருக்கிறது. செவ்வாய் வந்து கடகத்தில் இருக்கிறார். கடகம்னா நீச்சம், நீச்சம் அடைஞ்சிருக்கார். இது நவக்கிரகங்களுடைய சஞ்சார நிலை. இப்போ நமக்கு மேஷராசி அன்பர்களுக்கு என்ன ஒரு அற்புதமான நன்மை நடக்க போகிறது? ஃபர்ஸ்ட் நீங்கள் என்னென்ன ராசிகளுக்கு ஏழரை நடக்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை முடிந்து விட்டது. கும்பராசி அன்பர்கள் குடும்ப சனியில ஏழரையில் இருக்காங்க. மீனராசி அன்பர்கள் ஜென்ம சனியாக ஏழரையில் இருக்காங்க. மேஷராசி அன்பர்களுக்கு புதிதாக ஏழரை தொடங்குகின்றது. நிறைய பேர் பயந்துக்குவாங்க, அதாவது மேஷராசி அன்பர்களுக்கு ஏழரை வந்துடுதா அப்படின்னு. பயப்பட வேண்டாம். காரணம் என்றால் உங்க ராசியில தான் சனி பகவான் நீச்சம் அடைகிறாரு. அப்போ இப்போ நீச்சம் அடைகிறார்னு அவருடைய வலுவை வந்து குறைந்திருக்கிறது என்று பொருள். அப்போ உங்களுக்கு முதல் பார்க்கும்போது முதல் ரெண்டரை ஆண்டு காலம் வந்து விரயத்தில் இருப்பார். விரயத்துல குரு பகவான் வீட்டில் இருக்கிறதுனால பாதிப்பில்லை. ரெண்டாவது வந்து தன்னுடைய வீட்டுக்கு வரும்போது, ஜென்மஜனியாக வரும்போது அங்கே ஏற்கனவே நீச்சமடைந்த வீடாக இருக்கிறதுனால பாதிப்பில்லை. ஆக ஐந்து காலம் மே ஐந்து வருஷங்கள் வந்து மேஷராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு என்பது வராது. அதனாலதான் அடுத்து ரெண்டரை ஆண்டு அது குடும்ப சனி மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்காது. ஆக ஏழரையில வந்து மிகப்பெரிய பாதிப்புகள் வந்து மேஷராசி அன்பர்களுக்கு வராது. இது முதல்ல இந்த தைரியம் நீங்க மனசுல வச்சுக்கணும். ஏன்னா ஏழரை வந்துச்சுன்னாவே நிறைய பேர் பயந்துக்கிறது. சனி பகவான் பொறுத்தும் வரை நீங்க நேர்மையாக, ஏன்னா நீதி தேவனாக வழங்கப்படக்கூடிய கடவுள் இல்லையா? ஏன்னா அவருக்கு வந்து நீதி நேர்மை, அதனால தான் தராசுல உச்சம் பெறுகிறார். அதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம். தராசுல உச்சம் பெறுகிறார் என்றால் நீதி தேவனாக வணங்கப்படுகிறார் என்று பொருள். மன்னாதி மன்னர்களை அவர் வந்து வீழ்த்திருக்கிறார். அதாவது நீதி நேர்மைகளை கடைபிடித்த ஒருவன் சனி பகவானுக்கு வழிபட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கர்மக்காரகனாகிய இந்த கிரகத்தினுடைய செயல்பாடுகள் தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில நீங்க வந்து செயல்பட்டால் சனி பகவானை பொறுத்தவரை உங்களுக்கு நன்மையே நடக்கும். சரி, மேஷராசர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படி நம்ம பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய அதிசயமான விஷயம். உங்களுக்கு ஏற்கனவே குடும்பஸ்தானத்தில் இருக்கின்ற குருநாதர் வந்து மூணாம் வீட்டுக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு செல்கிறார். சனி பகவான் வந்து விரயத்துல பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார்.
அதுக்கப்புறம் ஆறாம் வீட்டுல கேது ஏற்கனவே இருந்திருக்கிறது. அந்த கேது வந்து நமக்கு ஐந்தாம் வீட்டுக்கு வருகிறார். பதினொன்னாம் வீட்டுல ராகு வருகிறார். எப்படி ஒரு அற்புதமான அமைப்பு இல்லையா? ஏன்னா குரு பகவான் மூணாம் வீட்டுக்கு வரும்போது, ஏன்னா இந்த கிரகங்களோட சஞ்சாரணம் கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அதாவது அடுத்த புத்தாண்டு வரை, விஸ்வாவசு புத்தாண்டு ஒரு வருஷம் இருக்கும் நமக்கு, அடுத்து ஏப்ரல் பதினாலாம் தேதி வரை. இந்த ஒரு வருஷத்துல எத்தகையான அதிசயங்கள் மேஷராசி அன்பர்களுக்கு நடக்க போகிறது. மூணுல இருக்கின்ற குரு பகவான் வந்து ஒன்பதாவது வீட்டுன்னு பார்க்கிறாரு. மேஷராசி அன்பர்களுக்கு பாக்யாதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய சொந்த வீட்டின் குரு பார்ப்பதனால்தான் பாக்கியம் எளிதாக பெறுவார்கள் என்றது உறுதியான உண்மை. அதுக்கப்புறம் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி எளிதாக வந்துடும். மூணு வந்து குரு பகவான் மறைகிறார், அதனால்தான் ஸ்தான பலம் இல்லை. குரு பகவானுக்கு மூணாம் இடம் நல்ல இடம் இல்லை, பட் இருந்தாலும் ஒன்பதாவது இடத்துன்னு பார்க்கிறார். வேற என்ன பார்க்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார். மேஷ லக்னத்திலேயோ மேஷ ராசியில பிறந்தவருக்கு ஏழாம் வீடுன்னு பார்க்கச்ச திருமணங்கள் நடக்காதவங்களுக்கு திருமணங்கள் நடக்கும். திருமணங்களாகி ஏற்கனவே குடும்பத்துல குழப்பங்கள் இருக்கும், அவங்களுக்கு அந்த குழப்பத்திலேருந்து விடுதலை. ஏற்கனவே குடும்பத்துல பல சங்கடங்கள், சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள் சந்தித்து வரவர்களுக்கு நல்ல ஒரு விடிவு காலமாக நம்ம சொல்லலாம். ஏழாம் வீடு பிசினஸ் பார்ட்னர்ஸ். ஏற்கனவே பிசினஸ் பார்ட்னர்ஸ்ல சங்கட சங்கடங்கள் சச்சரவுகள் இருந்தால் அது முற்றிலும் நீங்கி ஒரு நல்ல பிசினஸ் பார்ட்னர்ல அமைவாங்க. பார்ட்னர்ஸ் ஏற்கனவே சரியில்லாத பட்சத்தில் ஒரு அற்புதமான முதலீடு பண்ணக்கூடிய பார்ட்னர்ஸ் தேடி வருகிறார்கள். காரணமால குரு பார்வை கோடி நன்மை தரும். குரு பார்வை உங்க ராசிக்கு ஏழாம் வீட்டையும் பார்க்குது, ஒன்பதாவது வீட்டையும் பார்க்குது, பதினொன்றாம் வீட்டையும் பார்க்குது. மூணு சிறப்பான பார்க்கள் முத்தான பார்வைகள் மூலமா மே மேஷராசி அன்பர்களை விசேஷமான நிலை கொண்டு போகும். பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன ஒரு நன்மை என்ன, எந்த தொழில் செய்தாலும் லாபம் வேணும். மேஷராசி அன்பர்களை கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக தொழிலில் மிகப்பெரிய லாபங்கள் இல்லை. காரணம் சனி பகவான் ஆட்டி படைச்சது. பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பத்து பதினொன்று கூடிய சிறப்பாதிக்கத்துங்க ஆதிபத்தியங்களை பெற்ற சனி பகவான் நமக்கு நன்மைகளை செய்யலன்னு தான் சொல்லணும். ஆனால் இப்போ வந்து அவரை பயங்கரமான நன்மைகள் அள்ளி தருவார். விரயத்தில் சனி பகவான் செல்வதனால விரய சனி மூலமாக என்ன நன்மைகள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளுக்காக அல்லது வெளிநாடு தொழில்களுக்காக வெளிநாடுல செட்டில் ஆவதுக்காக பார்க்குறவங்க இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து விரய சனியாக வரக்கூடிய சனி பகவான் வந்து ஒரு ஸ்டெடியான லைஃப்பை கொடுப்பார். ஆக மேஷராசி அன்பர்களுக்கு தொட்டதை பூரா துளங்கக்கூடிய நன்மை, குடும்பத்தில் காது குத்து முதல்ல கல்யாண காட்சி வரை நடக்கக்கூடிய ஒரு அதிருஷ்டமான காலம்.
பல தோய்வுகள் சந்தித்த வந்த தொழில்களில் மிகப்பெரிய விரைவான முன்னேற்றம். தாய் வழியாக நல்ல ஒரு விசேஷமான லாபம். ஐந்துல கேது வர்றதுனால பிள்ளைகள் மூலமாக அவங்களுடைய படிப்புல கவனத்தை நம்ம செலுத்த வேண்டும். பிள்ளைகள் வழியாக சம்பந்தம் இல்லாத காதல் பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். ஆறாம் வீடு நமக்கு வந்து சம்பந்தம் இல்லாத விரயங்கள், சம்பந்தம் இல்லாத எதிரிகள் உருவாக்கக்கூடிய நிலை, அதுலேருந்து கொஞ்சம் சற்று கவனமாக ஏழரை வர்றதுனால கொஞ்சம் நாவடக்கம் என்பது அவசியம். கூட்டு தொழில் மூலமாக மிகப்பெரிய நன்மை. மற அதாவது அஷ்டமாதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் மறைந்த நோய்களை கொடுப்பார், அது விளக்கக்கூடிய ஒரு தன்மை. பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தையும் பார்க்கிறார். அபாரமான பாக்கியங்கள் பெறுவீர்கள். முன்னோர்கள் வழியே சொத்து பிரச்சனைகள் இருந்தால் தேடி வரும். பத்து குடிவன் விரயத்தில் இருக்கிறதுனால டிரான்ஸ்பர்ஸ் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, இடமாற்றம் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, ஊர் மாற்றம் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. எல்லாம் நீங்கள் நினச்சபடி நடக்கும். அப்படி நடந்தால்தான் உங்களுக்கு அது ஒரு நன்மை பயக்குதாக அமையும். ஆக உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, ஒரு ப்ரமோஷன்ஸ், ஒரு பளுச்சுமை. ஏழரை நாள் தான் அனாவசியமான வம்பு தும்புகளுக்கு நீங்கள் போக வேண்டியதில்லை. மிக கவனமாக இருக்க வேண்டும். காரணம், உங்களுக்கு தொழில்ஸ்தானாதிபதி சனி பகவான், லாபஸ்தானாதிபதி. ஆக தொழிலில் மேலதிகாரிகளுக்கு அனுசரித்து செல்வதனால பல விசேஷமான நன்மைகள். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு இந்த கிரகங்களின் அமைப்பு மூலமாக ஒரு பிரம்மாண்டத்தை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும் என்பதில் உண்மை இருக்கிறது. இதில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேத்தோட நட்சத்திரமாக இருக்கிறதுனால இந்த கேத்து ஐந்து பூர்வ புண்ணியத்தில் வர்றதுனால விசேஷமான நன்மை, ஆன்மீகத்தில் உயர்வு, பலவி பதவி யோகங்கள், உத்தியோகத்தில் உயர்வு என்பது எளிதாக கிடைக்கும். பரணியில பிறந்தவங்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிர பகவான் இப்போ உச்சத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு விசேஷமான நன்மை தரும். அதுவும் ரெண்டு ஏழுக்குரிய ஆதிபத்தியங்களை பெறுகிறான். மனைவி மூலமாக, மாமனார் மாமியார் மூலமாக எதிர்பாராத தனங்கள் சொத்துக்கள் தேடி வரக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது. அது மட்டும் இல்லாமல் கிருத்திகையில் பிறந்தவங்களுக்கு சூரியன் நமக்கு வந்து உச்சத்தில் இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்துக்கு, அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு, அரசு சார்ந்த தொழில்களில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய நன்மை உண்டு. ஆக மூணு நட்சத்திராருக்கு மிக விசேஷமான விஸ்வாவசு புத்தாண்டினுடைய பலன்கள் சிறப்பாக இருக்கிறது. முருகப்பெருமான், மலைகள் மேல் இருக்கின்ற முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவதனால மிக நன்மைகள் பயக்கும் என்றதுல மாற்று கருத்தில்லை. ஏன்னா மேஷராசனால முருகப்பெருமான் நம்ம பார்க்க வேண்டும். இப்போ ஏழரை சனி வர்றதுனால காலபைரவன் நீங்கள் வணங்கினால் விசேஷமான நன்மை.
ஆக உங்கள் ஜென்ம ஜாதகத்தை அலசி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால், உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் நம்மளுடைய ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகள், அதாவது ஜாதகத்தில் நமக்கு டைம் நல்லா இருக்குது, இல்லை நமக்கு நல்ல தசாபுக்திகள் நடக்குது, எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கவில்லை, ஏமாற்றங்களாக இருக்கிறதா நீங்கள் நினச்ச பட்சத்தில் நம்மள இடத்துல நீங்கள் ஜாதகம் பார்த்துட்டு அதுக்குண்டாகின சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். நம்மளுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். செய்யாதவர்கள் புதிதாக பார்க்கக்கூடிய நியூ வியூவர்ஸ் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய அனைத்து வகையான ஆன்மீக சம்பந்தமான, ஜோதிட சம்பந்தமான கருத்துக்களுக்கு, உங்களுடைய டவுட்ஸுக்கு வந்து ஒரு நிச்சயமான கிளியரன்ஸ் கிடைக்கும். சர்வேஜனா சுகினோ பவந்து, சுகி பவ.